Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாரிஸ் நகரத்தில் ஒலிம்பிக் போட்டி நடந்தது. அதில் வந்து நம்மளுடைய சாதாரணமான விளையாட்டு வீரர்கள் வந்து வெறும் அஞ்சே அஞ்சு பதக்கம்தான். இந்தியாவுக்கு எழுபத்தி மூணாவது இடம்தான் கிடச்சிது. அதே சமயத்தில் மாற்றுத்திறனாளிகள் கலந்துக்கக்கூடிய பாராலிம்பிக் அந்த போட்டியில் வந்து தங்கம், வெள்ளி, வ வெண்கலம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பதக்கங்களை இது வரைக்கும் நம்ம விளையாட்டு வீரர்கள் பெற்றிருக்கிறாங்க. இந்த இந்த மாற்றுத்திறனாளிகள் தான் மாற்றுத்திறனாளிகள் தான் நம்முடைய இந்தியாவினுடைய மானத்தை காப்பாற்றினாங்கங்கிறத சொல்லணும். பதினாலு பதக்கங்கள் இது வரைக்கும் நம் நாட்டுக்காக அவங்க பெற்று கொடுத்துருக்குறாங்க. இன்னும் இவங்க நிறைய ப பதக்கங்கள் குறைவில்லாமல் பெறுவாங்கங்கிறது நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. முன்னாடி ஒரு பாக பிரிவினைங்கிற படத்தில் நினைக்கிறேன், அதில் ஒரு பாட்டு, தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோன்னு ஒரு பாட்டு உண்டு. அதே மாதிரி தான் இவங்க வந்து உடல் உறுப்புகள் வந்து சில குறைபாடுகள் இருக்கிறதுனால அவங்க சாதாரண ஒலிம்பிக்கில் கலந்துக்க முடியல. அதனால் பாராலிம்பிக் ஒலிம்பிக்கில் கலந்துருக்கிறாங்க. அவங்க அவ்வளவு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் கூட ரொம்ப சிறப்பாக அவங்க வந்து இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணுன்னு கடினமான உழைப்பால் இந்தியாவுக்கு இது வரைக்கும் பதினாலு தங்கம் பதினாலு பதக்கங்கள் தங்கம், வெள்ளி, வெண்கலம்னு வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் அதிகமான வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.